Hello friends, welcome back to R P J P vlogs. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ பூஜை ரூம் வீடியோ தான். பூஜை சம்மந்தமாக டெய்லி யூஸ் பண்ணுற டிப்ஸ் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது எல்லாமே நான் யூஸ் பண்ணுற டிப்ஸ் தான். வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன்று பார்த்துடலாம். பூஜை ரூமை க்ளீன் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ், சாமி சிலைகள் எல்லாத்தையும் தொடச்சி வச்சுட்டு நான் பூஜை ரூமில் ரெண்டு கார்னர்லேயும் மயிலிறகு வச்சுருக்கேன். பூஜை ரூமில் மயிலிறகு வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ரெண்டு சைடு கார்னர்லேயும் ஃபுல்லாக எந்த இடத்துலையும் மயிலிறகை கட் பண்ணாமல் டபுள் சைடு செல்லோ டேப் போட்டு ஒட்டி வச்சுருக்கேன். பூஜை ஸ்டோரில் கிடைக்கும். நீங்களும் வேணும்னா வாங்கி ஒட்டி வச்சுக்கோங்க. அடுத்த டிப் பார்க்கலாம். பூஜை அறையில் கண்ணாடி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம எது செஞ்சாலும் அதை பிரதிபலித்து கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம முன்னோர்கள் இந்த கண்ணாடியில் தான் இருப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். பெரிய அளவிலான கண்ணாடி வைக்கக்கூடாது, சின்ன அளவிலான கண்ணாடி வச்சுக்கலாம். நீங்கள் கிழக்கு பார்த்து பூஜை அறை இருக்குது அப்படின்னா வடக்கு பார்த்து இந்த கண்ணாடியை வச்சுட்டிங்கன்னா எல்லாமே பிரதிபலித்து கொடுக்கும். அடுத்த டிப் பார்க்கலாம். பூஜை பாத்திரம், சாமி ஃபோட்டோஸ்க்கெல்லாம் பொட்டு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ரெண்டு சந்தன வில்லை எடுத்துக்கிறேன். அது கூட ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட பச்சை கற்பூரம், ஜவ்வாது ரெண்டையும் நுணுக்கி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தா போதும். இது எல்லாத்தையும் மொத்தமாக கலந்து விட்டுட்டு தண்ணீர் இல்லாமல் பன்னீர் வச்சு இதை கலந்து விட்டோம்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். அடுத்து நம்ம பொட்டு வைக்க வரைக்கும் அந்த வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். நான் பன்னீர் ஊற்றிக்கிறேன். பன்னீர் இல்லாட்டி ரோஸ் வாட்டர் கூட சேர்த்துக்கலாம். பூஜை அறையே வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்ஸை. அடுத்து பூஜை அறையில் எப்போவுமே மஞ்சள், குங்குமம், விபூதி மூணுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். குறைஞ்சிச்சு அப்படின்னா ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. குங்குமம் யூஸ் பண்ணும்போது கலர் அட்ராக்ஷன் பார்க்க மாட்டேன். தாளம்பூ குங்குமம் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். இது மூணும் எப்போவுமே சாமி முன்னாடி இருக்கட்டும். அடுத்த டிப்புக்கு போகலாம். பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு விளக்குக்கு பொட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி கீழேருந்து மேலே பொட்டு வச்சுக்கலாம். நான் அஷ்ட லட்சுமி விளக்கு வச்சுருக்கேன். பிள்ளையாருக்கு பொட்டு வச்சுட்டு அஷ்டலட்சுமிகளுக்கும் பொட்டு வச்சுக்கிறேன். இந்த மாதிரி அஷ்ட லட்சுமி விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, காமாட்சி விளக்குன்னு இருக்குது. நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். விளக்குக்கு பொட்டு வைக்கும்போது பின்புறத்துலேயும் வந்து வைக்கணும். பின்புறத்தில் எதுவுமே இல்லாட்டி கூட ஒரு பொட்டு வச்சுக்கணும். அப்புறம் சைடில் இருக்க அரும்புகளுக்கு பொட்டு வைக்கணும். நம்ம சாமியை பாதுகாக்கிறதே அதுதான். அதனால ஃபுல்லாக வந்து தடவி விடுறேன் சந்தனத்தை. அதுக்கும் வந்து பொட்டு வச்சுக்கணும். பொட்டு எப்போவுமே ஒற்றைப்படையில் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. முன்னாடி பின்னாடி எல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா குங்குமம் வச்சுக்கிறேன். தாளம்பூ குங்குமம் யூஸ் பண்ணும்போது வாசனையாக இருக்கும், விளக்கு கருக்காமலும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கீழேருந்து மேலே அதே மாதிரி பொட்டு வச்சுக்கிறேன். இதுவும் வந்து ஒற்றைப்படையில் தான் வந்து பொட்டு வச்சுக்கணும். வீட்டில் தீபம் ஏற்றும் போது காமாட்சி விளக்கு ஒன்று மட்டும் ஏற்ற முடியாது, ரெண்டு வச்சு ஏற்றணும். ஒன்று மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்துக்கு மண் அகல் விளக்கு வந்து துணை விளக்காக ஏற்றலாம்.
சைடில் இருக்க அரும்புகளுக்கும் பொட்டு வைக்கணும். குங்குமம் எல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டேன். காமாட்சி விளக்கை எப்போவுமே தரையில் வைக்கக்கூடாது. அதுக்கு பிளேட் வச்சு பச்சரிசி போட்டு தான் வைக்கணும். அந்த பிளேட்டில் வந்து பிள்ளையார் இருக்காங்க. பிள்ளையாருக்கும் பொட்டு வச்சுட்டு ஒத்தப்படையில் வர மாதிரி எல்லாத்துக்கும் பொட்டு வச்சுக்கிறேன். பூஜை சம்மந்தமான இருக்கிற எல்லா பாத்திரத்துக்குமே வந்து நம்ம பொட்டு வைக்கணும். பூஜை பாத்திரம் விளக்கும்போது செவ்வாய் வெள்ளி இல்லாமல் மற்ற நாள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் பார்க்கலாம். காமாட்சி விளக்கை பச்சரிசி இல்லாட்டி அக்ஷதை போட்டு தான் வைக்கணும். அக்ஷதை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தரலாம். ஒரு பிளேட்டில் பச்சரிசி கொட்டிக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்தால் போதும். அதில் மஞ்சள் சேர்த்துக்கிறேன். இது கூட நெய் சேர்த்துக்கிறேன். மூணு பொருளும் சேர்ந்தது தான் அக்ஷதை. இப்படி ரெடி பண்ணி பாருங்கள். கொஞ்சம் நேரத்துலேயே ட்ரை ஆகிடும். நீங்கள் விளக்கு நிறைய வச்சுக்கிறீங்க அப்படின்னா மொத்தமாக கூட நீங்கள் அக்ஷதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரத்தில் வந்து காஞ்சிரும். எடுத்து நீங்கள் விளக்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது அக்ஷதை ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு மேலே ஐந்து ரூபாய் காயின் வச்சுட்டு அஷ்டலட்சுமி விளக்கை வச்சுக்கிறேன். இப்படி தான் நம்ம வந்து விளக்கு வைக்கணும். விளக்குக்கு எப்போவுமே நெய் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் திரி போடணும். திரி போட்டுட்டு நெய் யூஸ் பண்ணக்கூடாது. எப்போவுமே இதை வந்து ஃபாலோ பண்ணணும். நெய் போட்டாச்சு. நெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் போட்டுட்டு ரெட்டை கலர் திரியாக மஞ்சள் திரி யூஸ் பண்ணியிருக்கேன். மஞ்சள் திரி யூஸ் பண்ணுறது ரொம்ப விசேஷம். நம்ம சேனலில் கலர் திரி, பஞ்சு திரி எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ இருக்குது. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. நான் அஷ்டலட்சுமி விளக்கு, கஜலட்சுமி விளக்கு ரெண்டும் ஏற்றுறேன். ஒன்று வெள்ளி தீபம், ஒன்று பித்தளை தீபம். எல்லாம் ரெடி பண்ணி அஞ்சு நிமிஷம் ஊற விட்டு அதுக்கப்புறமா தீபம் ஏற்றிக்கலாம். தீபம் ஏற்றும் போது இந்த மாதிரி தீக்குச்சி இல்லாட்டி துணை விளக்கு வச்சு ஏற்றிக்கலாம். தீபம் ஏற்றி முடிஞ்சதும் திரி தூண்டியை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். திரி தூண்டி இல்லை அப்படின்னா தீக்குச்சியை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமையில் இல்லை வளர்ப்பிறை நாட்டில் ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதையும் சுத்தமாக கழுவிட்டு ஃபுல்லாக மண் அகல் விளக்குக்கு மஞ்சள் தடவிக்கலாம். உள்ளேயும் தடவிட்டு கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறமா குங்குமம் வச்சு ரெடி பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சமாக வந்து சோம்பு போட்டுக்கிறேன். அது கூட முனை உடையாத கிராம்பு மூணு எடுத்திருக்கேன். நல்ல நிலையில் இருக்கணும். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மூணு போல் ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் மகாலட்சுமிக்கு பிடிச்ச பொருட்கள். அதையும் சேர்த்துட்டு குண்டு மஞ்சள் ஒரு ரூபா காயின்னு இதையும் சேர்த்துக்கலாம். இது கூட பச்சை கற்பூரம் இருந்துச்சுன்னா பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துக்கலாம். அதோட வாசனையும் சேர்த்து வரும். குண்டு மஞ்சள் சேர்த்துருக்கேன். நீங்கள் விரலி மஞ்சள் கூட எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் எடுத்துட்டு பூஜை அறையோட தென்மேற்கு மூலையில் வச்சிடணும். இதோட வாசனை பூஜை அறை முழுக்க இருக்கும். அடுத்த டிப்புக்கு போகலாம். சின்னதாக ஒரு மண் குடுவை எடுத்துக்கிறேன். அதுக்கு மஞ்சள் தடவிருக்கேன். இதை ஆல்ரெடி தடவி வச்சதான். நான் மாதம் மாதம் எடுத்து பூஜை ரூம் க்ளீன் பண்ணும்போது எடுத்துட்டு மறுபடி தடவி அதில் இருக்க காயினெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்குவேன். இது குபேர பானையாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த சின்ன மண் பானையை நான் குபேர பானையாக யூஸ் பண்ணியிருக்கேன். மாதம் மாதம் இதே மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இதில் இருக்க காயினெல்லாம் கழுவிட்டு அதில் போட்டு வச்சுக்கிறேன். குபேரருக்கு பிடிச்ச நாணயம் இதெல்லாம் சேர்த்து வச்சு மகாலட்சுமி தாயார் முன்னாடியும் குபேரர் முன்னாடியும் இதை வச்சுப்பேன்.
காயின் எல்லாத்தையும் கழுவிட்டு திரும்ப வந்து அதிலேயே நிறச்சிக்கிறேன். இது கூட வெள்ளி காயின் வந்து ஒன்று சேர்த்துக்கிறேன். மகாலட்சுமி தாயார் படம் போட்டது அம்மனோட காசு இதுலேயும் சேர்த்துட்டு இதில் மூணு கிராம்பு வந்து சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சள் குங்குமம் இது ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். இதை லக்ஷ்மி குபேரர் முன்னாடி வச்சுருவேன். நம்ம குபேர தீபம் ஏற்றும் போது நூற்றி எட்டு போட்டிருக்கேன். இந்த காயினை யூஸ் பண்ணிக்கலாம். மாதம் மாதம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். அடுத்த டிப் பார்த்தலாம். பூஜை அறையில் கற்பூரம் வச்சுருப்போம். அது கரையாமல் இருக்கிறதுக்கு மூணு மிளகு ரெண்டு பச்சரிசி போட்டு வச்சுக்கலாம். கரையாமல் இருக்கும். இந்த டிப் வேணும்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் வந்து ஆர்கனைசர் பாக்ஸ் இல்லை அப்படின்னா நம்ம ட்ரெஸ்ஸு வாங்குகிற பாக்ஸை ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு இந்த மாதிரி ஒன்றொன்னா அடுக்கி வச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் மூடி போட்டு மூடிட்டு தனித்தனியாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பூஜை அறை பொருட்கள் எல்லாமே இந்த மாதிரி ஆர்கனைசரில் வச்சுக்கலாம். மஞ்சள் குங்குமம் எல்லாமே தனித்தனியாக வச்சுக்கிறேன். இது கூட தசாங்க பவுடர், மஞ்சள், கற்பூரம், சந்தன வில்லைகள், திரி எல்லாமே பூஜை அறைக்கு தேவையான எல்லாமே இதில் வச்சுக்கலாம். நம்ம எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பச்சை கற்பூரம், ஜவ்வாது, இதே மாதிரி வெட்டி வேர், பூஜை அறைக்கு தேவையான எல்லாத்தையும் நான் இதிலேயே வந்து ஸ்டோர் பண்ணிப்பேன். எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், எங்கேயும் தொலைஞ்சிராமல் இருக்கும். முதல்ல ஒவ்வொரு பொருளையும் தேடி தேடி எடுத்துக்கிட்டே இருப்பேன். ஆர்கனைசர் யூஸ் பண்ணதுக்கப்புறமும் இடம் மிச்சமாகுது, அதோட எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது. இந்த டிப் வேணும்னா நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் பூஜை அறைக்கு தேவையான பொருட்கள் தனியாக, அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் தனித்தனியாக வச்சுக்கிட்டா எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தனித்தனியாக போட்டு வச்சு பாக்ஸை மூடி வச்சுட்டா அதோட வாசனையும் அதுக்குள்ளேயே இருக்க மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் மொத்தமாக வச்சுட்டா ஒன்றோட ஒன்று வாசனை வந்து கலந்துடும். இதனால் பூஜை அறையோட இடமும் மிச்சமாகுது. நீங்கள் வேணும்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸுக்கு போகலாம். அடுத்து கஜலட்சுமி விளக்கு ஏற்றுறதுக்கு அடியில் வைக்கிற பிளேட்டுக்கு பொட்டு வச்சுட்டு அதில் பச்சரிசி கொட்டிக்கிறேன். அது கூட கொஞ்சமாக மஞ்சள், கொஞ்சமாக வந்து குங்குமம், இது ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கு மேலே ஐந்து ரூபாய் நாணயம் வச்சுக்கிறேன். அதுக்கு மேலே நம்ம கஜலட்சுமி தீபம் ஏற்றிக்கிறேன். கஜலட்சுமி தீபம் அப்படிங்கிறது ரெண்டு பக்கம் யானை இருக்கும்ல, அதுதான். இதில் நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பச்சை கலர் திரி போட்டுக்கிறேன். நீங்கள் பஞ்சு திரி கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி விளக்கு வச்சுருந்தா தனித்தனியாக திரி போட்டுக்கலாம். தீபம் ஏற்றிட்டு பூ வைக்கணும். பூ எப்போவுமே மேலே வச்சு நம்மளால் நிப்பாட்ட முடியல அப்படின்னா விளக்குக்கு கீழேயே வச்சுக்கலாம். பூ வைக்க முடியல அப்படிங்கிற காரணத்துக்காக ரப்பர் பேண்டெல்லாம் போட்டு பூ வைக்க தேவையில்லை. இதே மாதிரி வச்சுக்கிட்டா போதும். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். அடுத்து பூஜை அறையில் எல்லாரும் அன்னபூர்ணி தாயார் வச்சுருப்போம். இந்த மாதிரி வெள்ளி கிண்ணத்தில் அரிசி நிரப்பிக்கிறேன். பச்சரிசி நிரப்பிக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன். நீங்கள் ஐம்பொருளாலான எந்த பொருள் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் பச்சரிசியில் தான் அம்மாவை அமர வைக்கணும். அதுக்கு மேலே ஒரு ஐந்து ரூபாய் காயின் வச்சுட்டு அம்மாவை வச்சுக்கிறேன்.
அமர வச்சுட்டு தாயார் கையில் இருக்க கரண்டிக்கு ஒரே ஒரு அரிசி மட்டும் எடுத்து வைக்கணும். வெறும் கையாக இருக்கக்கூடாது. கரண்டியில் அட்சய பாத்திரத்துக்கு அச்சதை வச்சுருக்கேன். இந்த அரிசியை பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணும்போது நான் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். அமர வச்சதும் இதை ஒரு ஸ்டாண்டில் தான் எடுத்து வைப்பேன். இதையும் வந்து அப்படியே கொண்டு போய் பூஜை அறையில் கீழே வைக்கக்கூடாது. அடுத்து தாயாரோட சிலைக்கு முன்னாடி அமர வச்சுட்டு இதே மாதிரி காமதேனுவோட சிலையை தாயாரை பார்த்த மாதிரி முகமும் அதோட பின்பக்கம் நம்மளே பார்த்த மாதிரி இருக்கணும். அடுத்த டிப்ஸ்க்கு போகலாம். பூஜை அறையில் எல்லோரும் பஞ்ச பாத்திரத்தை வைப்போம். ஃபுல்லாக வந்து தண்ணி நிரப்பிட்டு காசு, துளசி, கொஞ்சமாக மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம், ஏலக்காய் இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம போட்டு வச்சுக்கலாம். பச்சை தண்ணி மட்டும் வந்து வைக்கக்கூடாது. இதை எடுத்து பூஜை அறையில் வச்சுட்டு தான் பூஜையை ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறமா தான் தீபம் ஏற்றணும். அடுத்த நாள் பூஜை செய்யும்போது இந்த தண்ணியை துளசி செடிகளுக்கு ஊற்றிட்டு அடுத்து தண்ணியை மாற்றிக்கலாம். அடுத்து பூஜை அறையில் சிலைகள் எப்படி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதே மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கணும். அதுக்கு மேலே பிளேட்டு அதுக்கு போட்டு வச்சுக்கலாம். பொட்டு வச்சுட்டு அது கூட வந்து பச்சரிசி சேர்த்துக்கலாம். பச்சரிசிக்கு மேலே கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் ரெண்டும் சேர்த்துக்கலாம். இது எல்லா சிலைகளுக்கும் இது பொருந்தும். மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து சிலையை வச்சிடலாம். அதுக்கப்புறமா அலங்காரம் பண்ணிக்கலாம். அடுத்து பூஜை அறையை க்ளீன் பண்ணும்போது இந்த அரிசியை மாற்றிட்டு நீங்கள் சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன மிருகங்களுக்கு, அதாவது அணில், சின்ன சின்ன பூச்சிகளுக்கு நீங்கள் வந்து தானமாக கொடுத்துர்லாம். நான் பறவைகளுக்கு உணவாக கொடுத்துருவேன். அடுத்த டிப்ஸுக்கு போகலாம். அடுத்து மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்ச வலம்புரி சங்கு வீட்டில் வச்சுருக்கேன். அதுக்கு இந்த மாதிரி அக்ஷதை நிரப்பிக்கிறேன் ஒரு பிளேட்டில். அதுக்கு மேலே ஸ்டாண்டு வச்சு ஸ்டாண்டுக்கு மேலே வலம்புரி சங்கை வச்சுக்கிறேன். இந்த வலம்புரி சங்கை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கும் பொட்டு வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுக்கிறேன். வச்சதும் இது கூட கொஞ்சமாக வந்து பச்சரிசி போட்டு வச்சுக்கிறேன். நீங்கள் பச்சரிசி இல்லாட்டி இது கூட பன்னீர் சேர்த்து தண்ணியை வந்து ஊற்றி வச்சுக்கலாம். அது டக்கு டக்குன்னு தீந்து போயிடும். அதனால் இந்த மாதிரி பச்சரிசி போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் சேர்த்துட்டு இதில் ஒரு ரூபாய் காயின் இல்லாட்டி அஞ்சு ரூபாய் காயின் போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப விசேஷம். இதில் பூ இல்லாட்டி துளசி வச்சு பூஜை அறையில் எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறீங்க அப்படின்னா வலம்புரி சங்கில் பண்ணி பாருங்கள், ரொம்பவே விசேஷம். அடுத்த டிப்ஸுக்கு போகலாம். நான் வீட்டில் மகாமேரு வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் பச்சரிசி கொட்டி அது மேலே வச்சுருக்கேன். மகாமேரு கண்ணாடியில் இருக்குது, அதனால் மேலே நுனி பகுதியில் சந்தன குங்குமம் வச்சுக்கிறேன். கீழேயும் ரெண்டு பொட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி அலங்காரம் பண்ணிவிட்டு இது கூட பூ வச்சுக்கிறேன். இதில் மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்ச எல்லாமே இருக்கும். ருத்ராட்சம், சோழி, கோமதி சக்கரம், குன்றிமணின்னு எல்லாமே இருக்கும். அதுக்கு மேலே மகாமேரு வச்சு இந்த மாதிரி கண்ணாடியில் இருக்குது. இந்த மாதிரி பொட்டு வச்சுட்டு பூ வச்சுட்டு அலங்காரம் பண்ணி பூஜை அறையில் எடுத்து வச்சுருவேன். இதில் நாலு சைடும் நாலு காயின் வச்சுக்கலாம். ஒரு ரூபாய் இல்லாட்டி அஞ்சு ரூபாய் காயின் வச்சு இதை பூஜை அறையில் எடுத்து வச்சிடலாம். ரொம்ப ரொம்ப விசேஷம் இது வீட்டில் வைக்கிறது. கோமதி சக்கரம் எப்படியாவது நம்ம வீட்டில் வந்து இருக்கணும். அடுத்த டிப்ஸுக்கு போகலாம்.
வீட்டில் எத்தனை தீபம் ஏற்றினாலும் மண்ணகல் தீபம் ஒன்றாவது வந்து வீட்டில் ஏற்றணும். மண்ணகலில் தான் குலதெய்வம் வந்து வாசம் செய்வாங்க. இந்த மண்ணகல் தீபத்தில் வாழைத்தண்டு திரி போட்டு நான் தீபம் ஏற்றிக்கிறேன். நீங்கள் பரிகாரத்துக்கு தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னாலும் இதே மாதிரி மண்ணகலில் தான் ஏற்ற முடியும். இதை ஒரு பிளேட் வச்சு அச்சதை போட்டு அதுக்கு மேலே வச்சு தீபம் ஏற்றிக்கிறேன். பூஜை அறையில் இரண்டு தீபம் ஏற்றலாம். இரண்டுக்கு மேற்பட்டு தீபம் ஏற்றணும் அப்படின்னா மூணு அஞ்சு அந்த மாதிரி ஒற்றைப்படையில் வர்ற மாதிரி தீபம் ஏற்றணும். இதை அப்படியே எடுத்து பூஜை அறையில் வச்சிடலாம். அடுத்த டிப்ஸுக்கு போகலாம். வீட்டில் வியாழன் வெள்ளி ரெண்டு நாளும் லக்ஷ்மி குபேரருக்கு முன்னால் குபேர தீபம் ஏற்றுவேன். இந்த மாதிரி ஒரு சின்ன பிளேட்டில் அக்ஷதை போட்டுட்டு அதுக்கு மேலே அஞ்சு ரூபா காயின் வச்சுட்டு அதுக்கு மேலே குபேர தீபம் வச்சுப்பேன். இதை வியாழன் வெள்ளி ரெண்டு நாளும் ஏற்றலாம். ஆனால் விளக்கு தீபம் ஏற்றுறதுக்கு முன்னால் சாமி முன்னாடி வைக்கும்போது அப்படியே வந்து வைக்க முடியாது. கண்டிப்பாக நெய் இல்லாட்டி எண்ணெய் ஊற்றி திரி போட்டு சாமி முன்னாடி வைக்கணும். அப்படி வைக்கலை அப்படின்னா நீங்கள் எடுத்து செல்ஃபில் வச்சுக்கோங்க. வியாழன் வெள்ளி தீபம் ஏற்றிக்கோங்க. சாமி முன்னாடி வைக்கும்போது வெறும் தீபம் வெறும் விளக்கு வந்து இருக்கக்கூடாது. விளக்கு வச்சுட்டு இதில் நான் பச்சை திரி போட்டு தீபம் ஏற்றிக்கிறேன். இதில் வெள்ளை பஞ்சு திரி கூட நீங்கள் யூஸ் பண்ணி தீபம் ஏற்றிக்கலாம். நான் குபேர தீபம் ரெண்டு தீபம் ஏற்றுறனால ரெண்டுக்கும் ஒரு ஒரு திரி போட்டிருக்கேன். நீங்கள் ஒரே ஒரு விளக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா ரெட்டை திரி போட்டு ரெண்டையும் முடிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா தீபம் ஏற்றிக்கோங்க. பூஜை அறையில் எப்போவுமே நான் டோட்டலாக அஞ்சு தீபம் ஏற்றுற மாதிரி பார்த்துப்பேன். நீங்கள் வெளியில் வந்து விளக்கு ஏற்றுறீங்க, வாசப்படியில் விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா அதையும் வந்து கணக்கில் எடுத்து ஒற்றைப்படையில் வர மாதிரி பார்த்துக்கணும். இப்போது துணை விளக்கு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி மண் அகல் விளக்கில் வந்து தீபம் ஏற்றிக்கலாம். துணை விளக்கு வச்சுருந்தோம் அப்படின்னா அது தீபாராதனை காட்டுறதுக்கு நமக்கு யூஸ் ஆகிக்கும். இப்போது அடுத்த டிப்ஸ் பார்த்துடலாம். பூஜை அறையில் தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறமா தூபாராதனை கண்டிப்பாக காட்டணும். அதுக்கு இந்த மாதிரி மண் அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கிறேன். பூஜை ஸ்டோரில் தசாங்க பவுடர் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். அதை இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கிறேன். உள்ளேயே வந்து கோன் கொடுப்பாங்க. இதை ஒரு டப்பாவில் வந்து போட்டு வச்சு மூடி வச்சுக்கிட்டா இதோட வாசனை அப்படியே இருக்கும். இந்த கோன் வந்து அதிலேயே இருக்கும். எடுத்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு நல்லா கையில் அழுத்தம் கொடுத்துட்டு அதை இந்த மண் அகல் விளக்கில் போட்டுக்கிறேன். மண் அகல் விளக்கில் போடும்போது கரி பிடிக்காமல் இருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து சூடம் வச்சுக்கிட்டு இதை தீபம் ஏற்றிட்டு இந்த தீபம் பிடிச்சதும் கொஞ்சம் அணைஞ்சதுக்கு அப்புறமா இதோட வாசனை வீடு முழுக்க வரும். கோயில் போன்ற நறுமணம் வந்து பூஜை அறையிலே கிடைக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எடுத்து தூப ஆராதனை காட்டிட்டு வீடு முழுக்க காட்டிட்டு நம்ம பூஜை அறையில் வச்சிடலாம். இதோட வாசனை ரொம்பவே கமகமன்னு ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாமே டெய்லி ஃபாலோ பண்ணுற டிப்ஸ் தான். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் கமெண்ட்டில் கேட்கலாம். நான் அதுக்கு நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்களுக்கு ரிப்ளையாக கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு முழுவதுமாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.